மத்தூர் அருகே ஈச்சங்காடு கிராமத்தில் ஹரிஹரி சுதன் ஐயப்பன் மன்ற குழுவினர் நடத்திய கன்னி பூஜை நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே ஈச்சங்காடு கிராமத்தில் ஹரிஹரி சுதன் ஐயப்பன் பக்தர்கள் குழுவினர் முப்பது ஆண்டு காலமாக ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் ஐயப்பன் பக்தர்கள் இதன் தொடர்ச்சியாக நேற்று நடைபெற்ற கன்னி பூஜையில் கன்னிசாமிகள் ஐயப்ப பக்தர்களின் கால் பாதங்களை கழுவி பூஜை செய்தார். இதில் ஐயப்பன் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கன்னி சுவாமிகளுக்கு பூக்கள் தூவி ஆசீர்வாதம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை மாது பில்லா தலைமை தாங்கினார். மன்ற செயலாளர் செந்தில்குமார், சரவணன், ராமன், பொருளாளர் சக்திவேல், கார்த்திக், ராமராஜ் விழாவுக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர். பூஜையில் கோட்டூர் குருசாமி ராஜா கலந்து கொண்டு ஐயப்பன் பக்தர்களுக்கு ஐயப்பன் பாடல்கள் பதினெட்டு படி பூஜை செய்து கன்னி பூஜையில் பக்தர்களுக்கு விநாயகர் பாடல், அம்மன் பாடல், ஐயப்பன் பாடல், முருகன் பாடல் மற்றும் நாராயணன் பாடல் மற்றும் கன்னடம், மலையாளம், தெலுங்கு என பிற மொழி பக்தி பாடல்களை பாடி பக்தர்களை பக்தியில் ஆழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் ஐயப்பன் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்களும் சுற்றுவட்டார ஐயப்பன் பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு அன்னதானம் சாப்பிட்டு ஐயப்பன் ஆசீர்வாதம் பெற்று சென்றனர்.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் அவன் நாதனவன்.
முருகையா சிங்கார வேலையா.
அது அழகழகா தனிகமலை காதலிய வேலையா அது வேலையா அது தனித்தனியா காதலியா தந்தையா முத்து குமரையா ஐயா என்னமோ நாகமலை கோதமலை வேலையா அது வேலையா அது நாலு திக்கு பொழுதமலை வேலையா அது
ஓம் நித்திய பிரம்மச்சாரியே போற்றி போற்றி. ஓம் பம்பா.
இதை கொடுங்க என்னன்ட்டு நாளைக்கு வச்சுக்கிறதா? சரி, நாளைக்கு வந்து புது மைக் தரேன், கொடுங்க. இப்ப.
ஏப்பா குருசாமி உள்ள எடுத்து போங்கப்பா சாமி, ஐயப்பா சாமி.